அண்ணா வணக்கம் அண்ணா, என் பேர் கோபால் அண்ணா. நான் வந்து ஏற்கனவே வந்து வீடியோவில் வந்து யூடியூப்பில் விட்டுருக்குறேண்ணா. எனக்கு கொடுத்த ஆதரவு வந்து இவங்களுக்கு கொடுங்கண்ணா.
நான் நம்மக்கிட்ட வேலை செய்கிறாங்க டயராக இருக்கிறாங்க பாருங்கள். மாட்டு தீவனம் கூட நாங்கள் வந்துங்க ஒரு கூடை 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடுவோங்க. உங்களுக்கு எத்தனை கூடை தேவைப்பட்டாலுமே கூப்பிடுங்க. ஒரு நாளைக்கு 30 கூடை 40 கூடை பக்கமாக நாங்கள் போட்டுருவோங்க. பார்சல் பண்ணுறது அதே மாதிரி தானுங்க. இங்கே ஊத்துக்குழிலேயே இருக்குதுங்க. இது வந்து ஒரு 100 கிலோ வரைக்கும் தாங்குங்க. இது 100 கிலோ வரைக்கும் நம்ம செங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட்டு எது வேணாலும் ஏற்றிக்கலாங்க.
சரி, மழைக்கும் சரி ரொம்ப நாளுக்கு வருங்க. வெயிலுக்கு மழைக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நாங்கள் கேரண்டியாக கொடுக்குறோம். 5 கூடி எடுத்திங்கன்னா ஒரு பண்டலுங்க, அது கூட சேர்ந்து ஒரு சாணி கூடி ஒன்று இலவசமாக நாங்கள் தர்றோங்க.
நாங்கள் கிணத்து வெட்டு கூடையிலிருந்து மாட்டு தீவன கூடை, இந்த கட்டடத்துக்கு பில்டிங் மேலே ஏற்றுற கட்டடத்துக்கு கூடை, சாணி வலிக்கிற கூடை, நிறைய விதங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி பூச்செடிகளும் வைக்கிற மாதிரி கூடையெல்லாம் நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. கார் டயர்லேயே நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மூவ்மெண்ட் பண்ணி இதுவும் தீவனத்துக்காக வச்சுருக்குறோங்க. இந்த சாம்பிள் கூட இதைத்தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இத்தனை வருஷமாக அந்த மாதிரி டயரில் அறுத்த கூட தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த வருஷம் வந்து இந்த மாதிரி புதுசாக பண்ணி கொடுக்கலான்னு ஒரு ஏமில் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இதுவும் 400 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்குறோங்க.